ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க கனகாமரம் செடி. ஸோ அதுதான் இது. ஸோ இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ நிறைய பூத்து கிடக்கும். மல்லிகைப்பூனா இது என்ன மல்லிகைப்பூனா அடுக்கு மல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மல்லி தான் நான் காலையில் பறிக்கலான்னு பார்த்தேன். காலையில் பறிக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால சரி இப்போது பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். சரி வாங்க பறிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பப்பாளி பப்பாளி எல்லாமே பிஞ்சு.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தூகையாகும் காலம் நீ.
மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான வீரல் நீயே, நெஞ்சமே எங்கும் கேடல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர
ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
பாகினியே, என் பாகினியே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே? ஆதினியே, என் ஒளியே, ஆணியே, நீங்காத மண்ணே. எங்கே நில்லும் கண்டே ஒளி நீதானே கண்ணா நீயே கக்க தண்ணீரையும் காணேனே.
நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே? வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ,
ஆசை வந்து ஆசை தீர.
ஆல்மோஸ்ட் பூ எல்லாத்தையும் பறிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து இவ்வளோதான் பூ வந்திருக்கு. நேற்று பறிச்ச பூவும் இருக்குது. ஸோ அது ஃபுல்லும் தான் கட்டம் தான். இது வந்து அடுக்கு மல்லி நம்ம வீட்டில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye.